பொள்ளாச்சி துணை மின் நிலையத்தில் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுவதால் வரும் 7/5/2025 புதன்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படும் என தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் மின் தடை பகுதிகளில் பொள்ளாச்சி நகரம் மற்றும் சுற்றுப்புறமான வடுகபாளையம், சின்னாம்பாளையம், மாக்கினாம்பட்டி, ஊஞ்சவேலாம்பட்டி, கஞ்சம்பட்டி, நாட்டுக்கல்பாளையம், ஆலாம்பாளையம், அனுப்பர்பாளையம், ஏரிப்பட்டி, பெரியாக்கவுண்டனூர், கோட்டாம்பட்டி, புளியம்பட்டி, ஆசங்கம்பாளையம், பனிக்கம்பட்டி, ஆச்சிப்பட்டி, கொங்கநாட்டான்புதூர், சோழனூர், ஜோதிநகர், சூளேஸ்வரன்பட்டி, ரங்கசமுத்திரம், ஜமீன் கோட்டாம்பட்டி, சிங்காநல்லூர், வக்கம்பாளையம், அகிலாண்டாபுரம், நாயக்கன்பாளையம், கருப்பம்பாளையம், அம்பராம்பாளையம், ஜமீன் ஊத்துக்குளி மற்றும் நல்லூர் ஆகியவை அடங்கும். மின்பாதைகள் பராமரிப்பு செய்யும் தருணத்தில் மர கிளைகள் மற்றும் தென்னை மட்டைகள் அகற்ற நுகர்வோர் ஒத்துழைப்பு அளிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் மின் நிறுத்தம் ஒத்திவைக்கப்பட்டால் பொதுமக்கள் புரிந்துணர்வுடன் ஒத்துழைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேற்கண்ட அறிவிப்பை பொள்ளாச்சி செயற்பொறியாளர் இயக்குதலும் பேணுதலும் பொறிஞர் எஸ். ராஜா அறிவித்துள்ளார்.